தோசை மாவில் தோசை செய்யலாம், இட்லி செய்யலாம், ஏன் பணியாரம் கூட செய்யலாம். ஆனால் நம்ம சட்னி எப்படி செய்யலான்றத இன்றைக்கி பார்த்துடலாம். ஒரு கையேந்தி பவன் ஸ்டைலில் ஒரு சூப்பரான சட்னி. கொஞ்சம் ஜீரகம், 20 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் தூள், கட் பண்ண 2 தக்காளி, கொஞ்சம் புளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துருவோம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி வச்சுருந்த சட்னி சேர்த்து அது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டு விட்டுருவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். அரை கரண்டி புளிச்ச மாவு தண்ணி சேர்த்து அதையும் ஊற்றிடுங்க. 5 நிமிஷம் கொதிக்க விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கி நல்லா சுட சுட இட்லி தோசைக்கு சேவ் பண்ணிக்கலாம். செம்ம அட்டகாசமாக இருக்கும். தண்ணியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். திக்காக ஆக்கிடாது.